Hi friends, I P L ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து விளாண்டாங்க. சென்னை சூப்பர் கிங்ஸ் பார்த்திங்கன்னா நூற்றி எழுபத்தி ஆறு ரன் வந்து அடித்தாங்க இருபது ஓவர் முடிவில். இதில் பார்த்திங்கன்னா எம்எஸ் தோனியோட கான்ட்ரிபியூஷன் வேறு லெவலில் இருந்துச்சு. கடைசியாக வந்து MS DHONI ஒன்பது பால் ஃபேஸ் பண்ணி இருபத்தி எட்டு ரன் வந்து அடித்து கொடுத்தாரு. மித்த பேட்ஸ்மேன் எல்லாம் பார்த்திங்கன்னா அதிக பால்கள் பிடிச்சி க ரன்கள் வந்து அடிக்கிறாங்க. பட் MS DHONI அப்படி கிடையாது. டைலண்டில் வந்து ஒரு கேமியோ வந்து பண்ணுறாரு. அது சூப்பராக வந்து அமையுது, டீமுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. லாஸ்ட் மேட்ச் பார்த்திங்கன்னா மும்பை கூட விளையாடும்போது அப்படி தான் வந்து விளையாண்டார். வெறும் நாலு பால் ஃபேஸ் பண்ணி இருபது ரன் வந்து அடித்தார். அந்த இருபது ரன்லேயும் பார்த்தீங்கன்னா ஹாட்ரிக் சிக்ஸர்கள் வந்து அடித்து ரசிகர்களுக்கு ஒரு விருந்தாக வந்து படைச்சார். இந்த மேட்ச்லேயும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்பது பால் ஃபேஸ் பண்ணி இருபத்தி எட்டு ரன் வந்து அடித்து கொடுத்தாரு. அதில் மூணு பவுண்ட்ரிகள் மற்றும் ரெண்டு சிக்ஸர்கள் வந்து விளாசினார். நூற்றி பதினோ முந்நூற்றி பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்று ஸ்ட்ரைக் ரேட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா MS DHONI வந்து விளாண்டு கொடுத்தாரு. எம்எஸ் தோனியோட ஃபார்ம் பார்த்திங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. டைலண்டில் பார்த்திங்கன்னா அவர் வந்து விளாண்டு கொடுக்குறது வந்து சூப்பராக வந்து இருக்குது. எம்எஸ் தோனியோட இன்னிங்ஸு Cameo innings வந்து விளாட்றாரு. சென்னைக்கு அது ரொம்பவே வந்து பக்கபலமாக இருக்குது. மித்த பேட்ஸ்மேன்கள்லாம் வந்து சொற்ப ரன்கள் அடிக்கிறாங்க, அதிக பால்கள் வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க. பட் MS DHONI அப்படி கிடையாது. கம்மியான பாலில் அதிக ரன்கள் வந்து அடிக்கிறாரு. அப்படியே ஆப்போசிட்டாக வந்து இருக்கார். அவர் பார்த்திங்கன்னா ரொம்ப டவுன் the ஆர்டராக வந்து பேட்டிங் வராரு. இன்னும் கொஞ்சம் மேலே வந்தால் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் வந்து அதிக ரன்கள் வந்து அடிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. பட் ஆனால் அவர் வரவே மாட்டேங்கிறாரு. எல்லா மேட்ச்லையும் ரசிகர்கள் வந்து ரொம்பவே எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. பட் தோனி பார்த்திங்கன்னா ரொம்பவே டவுன் the ஆர்டரில் தான் வராரு. மேக்ஸிமம் அவருக்கு பார்த்திங்கன்னா பத்து பாலுக்குள்ளே தான் வந்து கிடைக்கிது. அந்த பத்து பால் மேக்ஸிமம் பத்து பால் கூட இல்லை, அஞ்சு பால் ஆறு பால் தான் கிடைக்கிது. அந்த அஞ்சு பால்லையும் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய இன்னிங்ஸ் வந்து விளாண்டு கொடுக்குறாரு. அவர் பேட் எடுத்தாவே பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ப்ளஸ் ஸ்கோர்ஸ் வந்து அடித்து கொடுக்குறாரு. கம்மியான பால், நாலு பால், அஞ்சு பால், பத்து பால், அந்த பால்குள்ளேயே பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து விளாட்றாரு. இருந்தாலும் தோனியோட இந்த இன்ஃபார்ம் பார்த்திங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கங்க. Thank you so much.